ஓம் நமசிவாய. இன்னைக்கு நம்ம என்ன கதையை பார்க்க போறோம்னா, நம்ம வாழ்க்கைக்கு, எல்லாரோட வாழ்க்கைக்கும், ஒரு ஒருத்தரோட வாழ்க்கைக்கும் ஒத்து போற மாதிரி ஒரு கதையை தான் இன்னைக்கு நம்ம கேட்க போறோம். முன்னொரு காலத்துல ஒரு காட்டுல 3 சிறிய மரங்கள் வளர்ந்து கொண்டிருந்ததாம். அந்த மரங்களுக்குள்ள ஒரு பேச்சு போயிட்டு இருந்தது. அது எதை பத்தினதுன்னா, எதிர்காலத்துல தாங்கள் வளர்ந்து பெரியவை ஆனதும் என்னவாக போறோம் அப்படின்றத கனவை பத்தி பேசிக்கிட்டு இருந்துச்சாம். முதல்ல இருக்கக்கூடிய மரம் சொல்லுச்சான், அந்த வானத்துல உள்ள நட்சத்திரங்களை பார்த்து நான் இது போல ஒளிர விரும்புறேன், அதாவது அந்த அளவுக்கு பிரைட்டா இருக்க விரும்புறேன், என்னைய தங்க நிறம் கோல்டன் கலர்ல நிறம் பூசப்பட்டு வைரங்களை சுமக்கிறதுக்கு நான் விரும்புறேன், உலகத்திலேயே மிக அரிய நகைப்பெட்டியா நான் மாற விரும்புறேன், அப்பதான் எனக்குள்ள விலை உயர்ந்த வைரம் வைடூரியம் அப்படின்னு ஏகப்பட்ட விலை மதிக்க முடியாத பொருட்களை அதுல வைப்பாங்க அப்படின்னு சொல்லிச்சான். இரண்டாவது மரம் அது தன்னோட கனவை சொல்ல ஆரம்பிச்சது. அங்க பாத்தீங்களா நண்பர்களே, அங்க தொலைவுல இருக்கக்கூடிய கடல் எவ்வளவு அழக தருது, பார்க்கவே ஒரு பிரமிப்ப நமக்கு உருவாக்குது. அப்படியாப்பட்ட கடலை நான் கடக்க விரும்புறேன். அதுவும் சாதாரணமா இல்ல, ஒரு பெரிய கப்பலா மாறி அதை கடக்க விரும்புறேன். அப்பதானே எனக்குள்ள பேரரசர்கள்லாம் தங்குவாங்க, நான் அவங்கள தாங்கி செல்வேன் இல்லையா? அப்ப உலகிலேயே அதிபலம் பொருந்திய கப்பலாதான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிச்சான். உடனே மூன்றாவதா இருக்கக்கூடிய அந்த மரம் மத்த ரெண்டு மரத்துக்கிட்ட தன்னோட கனவை சொல்ல ஆரம்பிச்சது. அதுக்கு கீழே இருந்த பள்ளத்தாக்கு அந்த இடத்துல பார்த்துச்சான். பார்த்தா அங்க நிறைய பேர் மக்கள் வந்துட்டு போயிட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தாங்களாம். அப்ப அந்த மரம் சொல்லிச்சான், நான் இந்த மலையோட உச்சிய விட்டுட்டு போறதா இல்ல, நான் ரொம்ப பெருசா மிகவும் உயரமா வளர விரும்புறேன். அப்பதான் என்னை பார்க்கக்கூடிய மக்கள் என்ன இவ்வளவு பெரிய மரமா வளர்த்த கடவுளை பற்றி நினைப்பாங்க. நம்மளே நினைப்போம் இல்லைங்க, ஒரு பெரிய மலை, நம்ம மலை பிரதேசம் போனாலே அங்க இருக்கக்கூடிய இயற்கையை தான் நம்ம ரசிப்போம். அப்ப அதுவும் அதுல மரம் உயர்ந்த மரமா இருந்துச்சுன்னா, கடவுளோட படைப்பு எப்படி, கடவுள் எப்படி இங்க இருக்கக்கூடிய மரத்தை கூட வளர்ற அளவுக்கு சக்தியை கொடுக்கிறாரு அப்படின்னு கடவுளை கண்டிப்பா நினைப்போம். அததான் அந்த மரமும் சொல்லிச்சான், நான் மிகவும் உயரமா வளர்ந்தேன்னா என்னை பார்க்கும் போதெல்லாம் கடவுளை பத்தி நினைப்பாங்க. அப்படி மக்களை கடவுளை நினைக்க வைக்கணும் அப்படின்றதுதான் ஏன் கனவு. அதனால உலகிலேயே மிக உயர்ந்த மரமா நான் வளர விரும்புறேன் அப்படின்னு சொல்லிச்சான்.
இதே மாதிரி அதுங்களுக்குள்ள அழகான பேச்சுவார்த்தைகள் எல்லாமே ஒண்ணுக்கொண்ணு பேசிட்டு இருந்து காலங்கள் பல கடந்தன, பல வருடங்கள் கடந்தது. மழையும் வெயிலும் வந்து போனது. இயற்கை இல்லையா? எல்லா விதமான சூழ்நிலைகளையும் வந்து தாங்கி நின்னதான் அந்த மூன்று மரங்களும். இப்ப அந்த சிறிய மரம் எல்லாம் உயரமா வளர்ந்தது. ஒரு நாள் ஒரு மூன்று விறகு வெட்டிகள் அந்த மலை மீது ஏறினாங்களாம். முதலாவதா இருந்த விறகு வெட்டி முதல் மரத்தை பார்த்து, இந்த மரம் மிகவும் அழகா இருக்குது, எனக்கு இது போதும் அப்படின்னு சொல்லி அந்த மரத்தை வெட்டினாராம். அடுத்தது இரண்டாவதா வந்த விறகு வெட்டி வந்து இரண்டாவது மரம் பார்த்துட்டு இருக்கும் போதே இந்த முதலாவதா வந்த அந்த மர வெட்டி அவர் விறகு வெட்டி சொல்றாராம், அப்பா அந்த பளிச்சிடும் அவரோட கோடாரியால வெட்டப்படும் போது அந்த முதல் மரம் வந்து கீழே சாய்ந்துச்சான். சாய்ந்துட்டு சொல்லிச்சான், அப்பாடா நான் இப்ப ஒரு அழகிய நகைப்பெட்டியா மாற போறேன், வைரம் முத்து பவளம் அப்படின்ற பெரிய பொக்கிஷங்களை நான் தாங்க போறேன் அப்படின்னு அந்த முதல் மரத்துக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்துதான் அது விழும்போது மத்த மரங்க கிட்ட சொல்லிச்சான். இப்ப அந்த இரண்டாவது விறகு வெட்டி என்ன பண்றாரு, ரெண்டாவது மரத்தை பாக்குறாரு. இந்த மரம் பயங்கர உறுதியா இருக்கு, எனக்கு இது மிகவும் பொருத்தமானது அப்படின்னு சொல்லிட்டு அதை வெட்டினாராம். அவரோட கோடாரிய வச்சு வெட்டுப்படும் போது அந்த ரெண்டாவது மரமும் கீழே சாய்ந்ததான். சாயும் போது தன்னோட நண்பர்கள் கிட்ட அப்படியே சொல்லிக்கிட்டே கீழே விழுகுதான், நான் இப்போ கப்பலா மாற போற நண்பர்களே, பேரரசர்கள் எல்லாம் பயணம் செய்யக்கூடிய பெரிய கப்பலா மாறி இந்த பெரிய அந்த ஆழ்ந்து கடலை வந்து மாபெரும் கடலை கடக்க போறேன் அப்படின்னு சொல்லி அப்படியே அதனோட நினைவோட கீழே விழுந்ததான். அந்த கனவுகளை கண் முன்னாடி வர வச்சு மூன்றாவது மரத்தை மூன்றாவது விறகு வெட்டி பாக்குறாரு. அப்படியே தன்னை நோக்கி திரும்பும் போது மனம் திடுக்கிட்டு போனதான். அந்த மரம் எந்த எதிர்ப்பையும் காட்டாம அமைதியா நின்னுச்சான். இந்த மரமே எனக்கு போதும் அப்படின்னு ஒரே வீச்சுல அந்த மரத்தை சாய்த்தாராம். மூன்றாவது மரமும் கீழே விழுந்துருச்சு. இப்ப அந்த மூன்று மரமும் என்ன ஆனது அப்படின்றதான் கேட்க போறோம். அந்த முதல் மரம் தன்னை விறகு வெட்டி தச்சு வேலை செய்யற இடத்துக்கு கொண்டு வந்ததை பார்த்து மிகவும் சந்தோஷப்பட்டுதான். ஆஹா, நம்மளை இன்னைக்கு அழகான நகைப்பெட்டியா, உலகத்திலேயே ஒரு அரிய நகைப்பெட்டியா நம்மளை செய்ய போறாங்க அப்படின்னு அவ்வளவு சந்தோஷத்தோட அதை அப்படியே ஆவலா பார்த்துட்டு இருக்கும்போது அந்த விறகு வெட்டி என்ன பண்ணாராம், அந்த தச்சன் விறகு வெட்டியை கொண்டு போய் கொடுத்த அந்த தச்சன் என்ன பண்றாரு, அதை தங்க பெட்டியா மாத்தலையாம். மாறா ஒரு அந்த ஆட்டு பட்டிக்கு, அதாவது ஆடு மாடுகளுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி வைப்பாங்கல்ல, தண்ணி தீனி அதெல்லாம் வைக்கக்கூடிய ஒரு மரத்தொட்டியா அதை மாத்தி வைத்தாராம். ச்சே, நம்ம தங்க பெட்டியா நினைக்கணும்னு நினைச்சோம், கடைசியில இப்படி நம்ம மாறிட்டோமே அப்படின்னு தூசி படிஞ்சு பசியோட இருக்கக்கூடிய அந்த பண்ணை மர மிருகங்களுக்கு நீர் தொட்டியா உருமாறியதான் அந்த மரம். இப்ப ரெண்டாவது மரம் தன்னை விறகு வெட்டி ஒரு கப்பல் கட்டுமடத்திற்கு கொண்டு போனானா. பார்த்தோன்னே அதுக்கு பயங்கர உற்சாகம் ஆயிடுச்சாம். ஆஹா, நம்மள இன்னைக்கு பெரிய கப்பலா செய்ய போறாரு அப்படின்னு. ஆனா அவர் என்ன செய்யறாரு, கப்பலுக்கு அதை கொடுக்காம, கப்பல் செய்யறதுக்காக அதை கொடுக்காம ஒரு சிறிய படகு, அது எதுக்குன்னா அந்த மீன் பிடிக்கிறதுக்கு உதவுற மாதிரி ஒரு படகா அந்த மரத்தை உருமாற்றினாராம். பெரிய கடல்ல பிரம்மாண்டமா கப்பலாக போறோம்னு நினைத்த மரம் முடிவுல ஒரு ஏரியில, அதுவும் ஒரு சிறிய ஏரியில பயணம் செய்யக்கூடிய மீன்பிடி படகா மாறியதாம். மூன்றாவது மரத்தை விறகு வெட்டி தனித்தனி துண்டுகளா வெட்டி இது என்ன செய்வது அப்படின்னு தெரியாம ஓரமா போட்டு வச்சிட்டாராம். கடவுள் என்னை ஏன் இப்படி முடக்கி போட்டார்? நான் அவர் புகழ் பாடதானே விரும்பினேன், அவரை எல்லாரும் புகழணும், எல்லாரும் அவரை நினைக்கணும் அப்படின்னு தானே விரும்பினேன். ஆனா ஏன் என்னை எப்படி ஓரமா போட்டு வச்சிட்டார் அந்த கடவுள் அப்படின்னு அந்த மரம் நினைத்து ரொம்ப வருத்தப்பட்டதாம். இப்படியே பல நாட்களும் இரவுகளும் கடந்து போனது. அந்த மரங்களும் தாங்கள் கண்டு வந்த அந்த கனவுகளை எல்லாம் மறந்து அப்படியே அந்த வாழ்க்கை போற அந்த பயணத்துல அதுங்களும் பயணிக்க ஆரம்பிச்சதாம். ஒரு நாள் அப்படியே அதுங்களோட வாழ்க்கை பயணத்துல மாற்றக்கூடிய அந்த ஒரு நாள் வந்ததாம். அந்த நாள்ல வந்து ஒரு இரவு ஒரு பெண் வந்து அங்க வராங்க. அவங்களுக்கு தங்குறதுக்கு எங்கேயும் இடம் இல்லையா, என்ன பண்றதுன்னு தெரியாம தவிச்சு போயிருந்தப்ப அந்த மாட்டு தொழுவத்துல வந்து தங்குனாங்களாம். அங்க அவங்களுக்கு ஒரு குழந்தையும் பிறந்ததாம். அந்த பிறந்த குழந்தைய குளிக்க வைக்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணாங்களாம், அங்க வைத்திருந்த அந்த மர தொட்டி இருந்தது இல்லையா, அந்த விலங்குகளுக்கு எல்லாத்துக்கும் நீர் ஊற்றி அதுங்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய அந்த நீர் தொட்டி, அந்த மரத்தொட்டியில அந்த தண்ணிக்குள்ள போட்டாங்களாம். அத அந்த முதல் மரம் பார்த்து அப்படி சந்தோஷமாயி ஒளிர ஆரம்பிச்சதாம். இந்த குழந்தைய விட வேற என்ன செல்வம் பெருசா இந்த உலகத்துல கிடைக்கும்? எதுவுமே கிடையாது. இதை விட்டுட்டு நான் போய் தங்கத்தையால வண்ணம் பூசி அதுக்குள்ள வந்து வைர மாணிக்கம் அப்படி இப்படின்னு அதெல்லாம் வைக்கணும்னு ஆசைப்பட்டனே, பா எவ்வளவு பெரிய வந்து ஒரு முட்டாளா இருந்திருக்கேன். இப்படி ஒரு வாய்ப்பு யாருக்காவது கிடைக்குமா? குழந்தை செல்வம் வந்து நமக்குள்ள இருக்கே, அது பிறந்த குழந்தை, அதனோட ஸ்பரிசம் நம்ம மேல பட்டிருக்கே, ஆஹா நான் ஆசைப்பட்டது நிறைவேறிடுச்சு அப்படின்னு அவ்வளவு மகிழ்ச்சியானதா.
இதே மாதிரி ஒரு நாள் என்ன ஆகுது, அந்த மீன் பிடிக்கக்கூடிய அந்த படகுல ஒரு மீனவன் வந்து பயணம் செய்யறார். திடீர்னு அந்த ஏரியில ஒரே இடி மின்னலுமா காற்றெல்லாம் வேகமா வந்து வீச ஆரம்பிச்சுதான். அதுல அந்த படகு வந்து கவிழ்ந்துருது. அவர் என்ன பண்றாரு, அந்த படகோட பின்புறத்துல அப்படியே மறைந்து, தமேல இடி மின்னல் விழுகாத மாதிரி அதை மறைந்து, அதுல பின்புறத்துல மறைந்து நீந்தி அந்த கரைக்கு வந்து சேர்ந்தாராம். அந்த படகு வந்து அந்த மீனவன் உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு கவசமா மாறி அசுர காற்றுல இருந்து அவரை தப்பிக்க வைக்க அது உதவியதான். அப்ப அது யோசிச்சதான், நம்ம பேரரசரெல்லாம் வந்து தாங்கிட்டு போகணும்னு நினைச்சோம், ஆனா விலை மதிப்பே இல்லாத ஒரு மனிதனோட உயிரை நம்மளால காப்பாற்ற முடிஞ்சதே, இதை விட வேற என்ன சந்தோஷம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு அவ்வளவு சந்தோஷமாயிடுச்சாம். மூன்றாவது மரம் அப்படியே கவலைப்பட்டுட்டே இருந்ததாம். ஒரு நாள் அந்த கிராமத்துல ஊர் திருவிழா நடக்குது. தனக்கு மட்டும் எதுவுமே நடக்கலையே, இப்படி நம்ம வெட்டியா ஒரு மூலையில இருக்கோமே அப்படின்னு அது கவலை, அதனோட கவலை வந்து கடவுளுக்கு காதுல விழுந்துருச்சு போல. என்னன்னா, அந்த கோவில் திருவிழாக்காக எல்லாரும் ஒரு ஒரு வீட்டுல இருந்து அவங்களுக்கு முடிந்த ஒரு பொருள் உதவியை வந்து கோயிலுக்கு கொடுத்தாங்களாம். அப்ப இந்த விறகு வெட்டி என்ன செஞ்சாராம், தாங்கிட்ட இருக்கக்கூடிய அந்த மர துண்டு இருக்கு இல்லையா, அந்த மூன்றாவது மரத்தோட துண்டுகளை கோவில் பணிக்காக தந்தாராம். சாமி ஊர்வலம் வரக்கூடிய அந்த தேர் செய்யப்பட்டது எதனாலனா அந்த மூன்றாவது மரத்தினாலதான். அதுவும் அந்த தேரை செய்து அதை மலர்களால பூக்களால அலங்காரம் செய்து சாமிய அதுல கொண்டு வந்து தேர்லையும் வைத்தாங்களாம். இப்ப அந்த மரத்துக்கு எவ்வளவு ஒரு சந்தோஷம். ஏன்னா நான் ஒரு தேரா உருமாறி சாமிய நான் தூக்கக்கூடிய சுமந்து போகக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு. தெருவில் நான் போகும்போது கடவுளோட சேர்ந்து என்னையே எல்லாரும் மனிதர்கள் எல்லாரும் வணங்குவதை பார்த்தவனே அவர் அந்த மரத்துக்கு அப்படி ஒரு ஆனந்தப்பட்டுச்சான். இதுக்கு தானே நான் ஆசைப்பட்டேன் அப்படின்னு அதனோட மனம் அப்படி ஒரு மகிழ்ச்சியில திக்குமுக்காடி போயிடுச்சான். இப்படியா மூன்று மரங்களும் தங்களோட ஆசைய பட்டது. முதல்ல அதுகள அந்த மரத்தோட கனவுகள் வந்து கிடைக்காம போனாலும் அந்த வாழ்வோட உண்மையான சந்தோஷங்கள் எது என்பத அதுங்க புரிய ஆரம்பிச்சதாம். அது என்னன்னா, மற்றவங்களுக்கு உதவக்கூடியதுதான் உண்மையான சந்தோஷம் அப்படின்றத புரிந்து அதுங்க ஒரு ஒரு நாளும் அதுங்களோட மீதி வாழ்க்கைய ஆனந்தமா கழித்ததாம்.
உண்மைதானங்க. நம்ம இந்த வாழ்க்கையை பத்தி புரிதலுக்கு முன்னாடி ஒரு கனவு இருக்கும். அந்த கனவு எதுன்னா நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்களை வச்சு நம்ம ஒரு கனவு காண்போம். நம்ம வாழ்க்கை இப்படி இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்த விஷயங்கள், பார்த்த மனிதர்கள், நம்ம கடந்து வந்த பாதையை வச்சு நம்ம ஒரு கனவு கண்டிருப்போம். ஆனா வாழ்க்கை எதிர்பார்க்காததை நமக்கு கொடுக்கக்கூடியது தானே வாழ்க்கை. நம்ம நினைச்சது அப்படியே நடந்தா சுவாரஸ்யம் இருக்காதே, லைஃப் ரொம்ப போர் ஆயிரும்ல. அதனால கடவுள் நமக்கு அப்பப்ப அங்கங்க நிறைய நமக்கு சேலஞ்சஸ் கொடுப்பாரு. அதே மாதிரி நம்ம கனவுகள்லாம் மாறி இருக்கலாம். ஆனா எல்லாரோட கனவும் என்ன பொறுத்த வரைக்குங்க, நம்மளோட லட்சியமாகட்டும் கனவாகட்டும், அதனோட இலக்கு என்னன்னு பார்த்தா நம்ம மனசு சந்தோஷமா இருக்கணும். ஆனா அந்த சந்தோஷம் உண்மையாவே எதுன்னா மத்தவங்களை மகிழ்விக்க கூடிய ஒரு தருணம் தான் நிஜமான மகிழ்வை தரக்கூடிய ஒரு விஷயம். அது நம்ம பொருளா கொடுக்கலாம், நம்ம நாலேஜ் நம்ம ஷேர் பண்ணலாம், எதுவா வேணா இருக்கலாம். நான் இருக்கேன் அப்படின்னு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய வார்த்தைகளா இருக்கலாம், எதுவா வேணா இருக்கலாங்க. அது மத்தவங்க முகத்துல ஒரு சந்தோஷத்தையும் ஒரு நம்பிக்கையும் கொடுத்தது அப்படின்னா அவ்வளவுதாங்க, நம்ம வாழ்க்கையில ஜெயிச்சிட்டோம். ரியலா நம்ம பிறந்த பிறப்புக்கான அர்த்தத்தையும் நம்ம அதுக்கான கடவுள் நமக்கு விதிக்கப்பட்ட ஒரு வேலைன்னே நான் நினைக்கிறேன், மத்தவங்கள சந்தோஷப்படுத்துறது. அப்படி நம்ம மத்தவங்கள நல்ல வழியில நியாயப்படி தர்மப்படி நம்ம செய்ய ஆரம்பிக்கிறோம் அப்படின்னாலே அதுதாங்க உண்மையான சந்தோஷம். அதனால எல்லாரும் அவங்கவுங்க கனவுகள்ல சந்தோஷமா நிறைவேறணும் அப்படின்னு நம்ம இறைவனை பிரார்த்திக்கலாம். அந்த கனவை நம்ம தொடக்கூடிய அந்த அதை ரீச் பண்றதுக்கு போற வழியில நம்ம யாரெல்லாம் பாக்குறோமோ அவங்கள எல்லாம் நல்ல வழியில சந்தோஷப்படுத்துவோம். எல்லாரையும் மகிழ்ச்சியோட வைப்போம். நம்மளும் மகிழ்வாக இருப்போங்க. நன்றி. ஓம் நம சிவாய.